கரந்தை நல்லா நல்ல மனம், அது வேற. இது நாறும் கரந்தை. ரெண்டுக்குமே வந்து நல்ல ஒரு அருமையான வாலிகேஷன், நல்ல ஒரு மருந்து. கொட்டைக்கரந்தையும் சாதாரணமாக கொட்டைக்கரந்தைய கொண்டுகிட்டு வந்து சாறு இடிச்சு அதில் சாறு பிழிஞ்சு ரசத்தை கல்வத்தில் இட்டு அந்த கொட்டைக்கரந்தை சாறு விட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அந்த கொட்டையை சாறை விட்டு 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 அரைச்சின்னா அப்படியே சொத சொதன்னு அப்படியே இதாயிடும் மக்களே, வெண்ணெய் மாதிரி ஆயிடும். அதை அப்படியே எடுத்து உருட்டி தண்ணியில போட்டீங்கன்னா தனியாக மாறிடும். அதோட இல்லை மக்களே, அந்த கொட்டைக்கரந்த சாறை வச்சு தயால நெருப்புல வச்சு அப்படியே உருக்கி அப்படியே சீரா சூடாக சூடாக அப்படியே நிலம் கொதிக்க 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 கொதிக்க.